வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது D R B சம்மந்தமான தகவல் தான். ஸோ இதற்கான ரிசல்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக டிஸ்ட்ரிக் வைஸ் தனித்தனியாக வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எத்தனை டிஸ்ட்ரிக் வந்து ரிசல்ட்டை பப்ளிஷ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் வராமல் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு அல்லது நாளைக்கு மார்னிங்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் டிலே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த டேட்டில், அதாவது ரிசல்ட்டில் எந்த டேட்டில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வரணும், எப்போ வந்து உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு ஹால் டிக்கெட் வரும்ல, அதை வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்ற தகவல் எல்லாத்தையுமே அதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அடுத்த மாதத்தில் இந்த சாரி இந்த மாதத்தில் பத்த பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதி பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குது, இன்டர்வியூ நடக்குது. ஸோ அதனால் இதுக்கு மேலே அப்படின்னா இப்போது இருபதாம் தேதிக்குள்ளே அப்படிங்கும்போது உங்களுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அல்லது நாளைக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் எல்லா டிஸ்ட்ரிக்டையும் ஆல்மோஸ்ட் பப்ளிஷ் பண்ணி விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் வந்து டிலே பண்ண வாய்ப்புகளே இல்லை அப்படின்றத தெரிஞ்சுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம், அரியலூர், சென்னை, நாமக்கல், திருவண்ணாமலை, திண்டுக்கல், சரி திண்டுக்கல் கிடையாது, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை அப்படின்ற இந்த பத்து மாவட்டத்துக்கு வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி இப்போ நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணுற நேரத்துலையும் கூட ஒரு டிஸ்ட்ரிக் ரிசல்ட் வந்திருக்கலாம். ஸோ அது வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் ஆகுது அப்படின்னா அதில் வந்து எப்போ இன்டர்வியூ டேட் எப்போ கொடுத்துருக்காங்க, இன்டர்வியூக்கு வரும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா ஒரு சிலர் தகவலே தெரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் முழுமையான தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட பெயர் இருக்கா, உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கா அப்படின்றதை செக் பண்ணிக்கிங்க. வேறு எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.